ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். தேவன் ஆற்றல்களின் தேவனாயிருக்கிறார். தோல்வி நிறைந்திருக்கிற இந்த உலகத்துக்குள்ளாக நான் வெற்றியோடு கூட வாழும்படி தேவன் எதிர்பார்க்கிறார். என்னை உண்டாக்கின தெய்வம் எப்படி நான் வெற்றி அடைகிறது? என் வாழ்க்கையில் எந்த பகுதியில் எனக்கு அந்த நான் இழந்து போனதை நான் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பலன் எங்கிருந்து எனக்கு கிடைக்கும்? என்னை சுற்றி பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் பல திறமசாலிகளாக இருக்கிறாங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அவங்க உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு சரியான ஒரு ஞானமான ஒரு படித்த ஒரு தகப்பனுடைய குடும்பத்துக்குள்ளே பிறந்ததுனால அந்த அப்பா, அந்த அம்மா, அந்த குடும்பமே அந்த பிள்ளையை கொண்டு போய் சரியான இடங்களில் சேர்த்து விட்டு அதை படிக்க வச்சு சரியான கல்வி அறிவு, சரியான சில திறமைகளை வளர்த்து கொள்ளும்படி கோச்சிங்லாம் கொடுத்து சக்ஸஸாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம எதுவுமே தெரியாத ஒரு குடும்பத்துக்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம். அப்பா அம்மாவுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை. அப்படி ஒரு குடும்பத்தில் நான் பிறந்திருக்கிறேன். இப்போ நான் அந்த பிள்ளையனுடைய காரியங்களை நான் பார்க்கும்போது என்னை அறியாமலே நானே எனக்குள்ள தாழ்வு மனப்பான்மை. ஏன்னா அவங்க படித்த ஸ்கூலாக இருக்கட்டும், அவங்களுடைய திறமைகளுக்கு அவங்க கொடுத்த கிரயமாக இருக்கட்டும், அவங்களுக்கு எடுத்த அந்த கோச்சிங் எடுத்த அந்த காலங்கள் எல்லாமே நான் வீணாக்கி இருக்கிறேன். எனக்கு தெரியல, யாருமே என்னை கொண்டு போகல. அப்படி என்னை நான் பார்க்கும்பொழுது இந்த உலகத்தோடு கூட எனக்கு வாழ்வதற்கு ஒரு விதமான பயம். அப்போ என்ன பண்ணிடுறோம்னா, எனக்கு கிடைச்சது இவ்வளோதான், அதுக்குள்ளேயே நான் வாழ்ந்து முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி என் மனசு ரெடி ஆகிருது. எப்போ? சின்ன வயசுலேருந்தே ரெடி ஆகிருது. நமக்கெல்லாம் அப்படி ஒரு வாழ்க்கையா, நம்மெல்லாம் முடியுமா, எனக்கெல்லாம் சொந்த இடம் வாங்கலாமா, நான்லாம் வீடு கட்டிடுவேனா, என் வாழ்க்கையெல்லாம் பெரிய ஒரு வாழ்க்கையாக மாறுமா, அநேகருக்கு நான் எப்படி ஆசீர்வாதமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே குறைத்து கொள்கிறோம். ஆனால் வேதம் ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை சொல்லிக் கொடுக்குது. ஸோ அதை நம்ம பார்த்துட்டு வர்றோம். தேவன் ஆற்றல்களின் தேவனாக இருக்கிறார். இந்த ஆற்றல்களின் தேவன் ஒரு சில பிரமாணங்கள் ஆண்டவர் இந்த பூமியில வச்சிருக்கிறார். சத்தம் பார்த்தோம், உங்களுக்குள்ளாக கண்டுபிடிக்க முடியாத, காண முடியாத அளவுல தேவன் உங்களுக்குள்ள தனது ஆற்றலை, பொட்டன்ஷியலை ஆண்டவர் உள்ள வச்சு அனுப்பியிருக்கிறார். அதை எப்படி நம்ம வெளியில கொண்டு வர்றது? முதல்ல இருக்குன்றது தெரியணும் இல்லையா? சத்தம் நம்ம 2 வாரமா பார்த்துட்டு வரோம். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் ஒரு காரியத்தை ஒரு இடத்துல இருந்து உருவாக்குறாருன்னா அந்த காரியங்களை பார்த்து அவர் பேசிக்கிட்டே இருக்கிறார். பூமியை பார்த்து பேசுறார். மரம் செடி கொடிகள் உண்டாக கடவுது, விலங்குகள் உண்டாக கடவுது. அப்ப மரமும் செடியும் விலங்குகளும் பூமியிலிருந்து உண்டானதுனால பூமியினுடைய தன்மை உடையதாவே இருக்குது. பூமிக்கு என்ன ஆற்றல் இருக்குதோ அதே ஆற்றல் மரத்துக்கு இருக்குது, அதே ஆற்றல் விலங்குகளுக்கும் இருக்குது. ஆவிக்குரிய சிங்கம்னு சொல்லி ஒரு சிங்கமும் கிடையாது. ஆவிக்குரிய கழுதைன்னு சொல்லி ஒரு கழுதையும் கிடையாது. எல்லாமே இந்த பூமியிலிருந்து வந்ததுனால பூமியின் தன்மையுடையதா இருக்கிறது. அப்ப பூமிக்கு என்ன ஆற்றல் இருக்குதோ அதே ஆற்றல் அந்த விலங்குகளுக்கும் அந்த மரம் செடி கொடிகளுக்கும் இருக்குது.
அப்ப மீன் இனங்கள் உண்டாகணும் அப்படின்னா கடலை பார்த்து ஆண்டவர் பேசுறாரு அப்படின்னா, மீன் கடல்ல இருந்து சமுத்திரத்துல இருந்து மீன் உண்டானதுனால, வார்த்தை அப்படிதான் உண்டாக்கி இருக்குது. உண்டானதுனால தண்ணியை விட்டு ஒரு நாளும் அது பிரிந்திருக்க கூடாது. அதோடு கூட இணைந்திருக்கும் போது தான் அது அதனால் பாதுகாக்கப்படும், அதனால் பராமரிக்கப்படும். எங்கே இருந்து எது வந்ததோ அதை சார்ந்து தான் அது வாழ்ந்தாகணும். இன்னைக்கு மனிதன் எங்கே இருந்து வந்தான்றது தெரியாதனால தான் தெய்வம் எனக்கு தேவையில்ல, கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையா இருக்குது. ஆனா வாழ்க்கை முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த கடவுளோடு கூட இல்லாதவனுக்கு என்னெல்லாம் நடக்குமோ, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. வெளியில நம்ம மைக்கை பிடிச்சி பேசிடுறோம், கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனா வீட்டுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா மனைவி நடத்த தெரியல, பிள்ளைய நடத்த தெரியல, இந்த உலகத்துல வாழ தெரியல, எனக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு, எனக்குள்ள என்னவெல்லாம் இருக்குன்றதை குறித்து தானே அறிவு இல்லாம மற்ற மனிதர்களை பார்த்தே ஒரு காப்பி அடிச்ச ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்துகிட்டே இருக்கிறேன். மற்றவனை பார்த்து பார்த்து நான் காப்பி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஆனா எனக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியல, நிம்மதி இல்லை. போய் படுத்தா எனக்கு அநேக கேள்விகள் உள்ள வருது. அப்ப இந்த உலகம் ஒரு மெஷர்மெண்ட் வச்சிருக்கு, இதெல்லாம் பண்ணால் success ஆன ஆள், பணம் நிறையா இருக்கணும், நிறைய படிச்சிருக்கணும், நிறைய திறமைகளை வெளிப்படுத்தணும், ஸ்மார்ட்டாக பேச தெரியும்னு சொல்லி ஒரு மெஷர்மெண்ட் வச்சிருக்கு. அதுக்குள்ள தன்னை அடக்கிறதுக்கு இவர் ஓடுறாரு, உழைக்கிறாரு, போய் போய் பணத்தை நிறைய சம்பாதிச்சிறாரு. கடவுள் இல்லைன்னு சொல்றேன், இந்த பாருங்க நான் சம்பாதிச்சிட்டேன். கடவுள் இல்லைன்னு சொல்றேன், இந்த பாருங்க நான் திறமையா இருக்கிறேன். கடவுள் இல்லைன்னு சொல்றேன், எனக்குள்ள இவ்வளவு சொத்துக்கள்லாம் இருக்குது. அப்ப நம்ம சில நேரங்களில் குழம்பிடுறோம். ஏன்னா அந்த மெஷர்மெண்ட்டுக்குள்ள என்னுடைய வெற்றியை நான் கணக்கிட பார்க்குறேன். தப்பு. தேவன் உங்களுக்குள்ள ஒரு காரியத்தை கொடுத்திருப்பாரானால் அதை செய்யறதுக்கு பேர் தான் வெற்றி. எதை செய்யும்படி நீங்கள் உண்டாக்கப்பட்டீர்களோ அதை செய்யறது தான் வெற்றி. மீனுனா அது நீந்தணும், நீந்துறது தான் அது அப்படித்தான் உண்டாக்கப்பட்டதுனால அது நீந்தும் போது தான் அது அது சக்சஸாக இருக்க முடியும். அப்பப்போ மீன் எகிரி எகிரி வெளியில குதிச்சுட்டு என்னைய பார்த்துட்டு இவனை போல நம்ம நடக்க தெரியலையே நடக்க தெரியலையேன்னு வெளியில வந்து அது ட்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா நான் வேற, அந்த ஜீவன் வேற. அப்போ இந்த பூமியில நான் சக்சஸாக இருக்கணும் அப்படின்னா நான் எங்கே இருந்து வந்தேன், என் அடையாளம் என்னன்னு எனக்கு முதல்ல தெரியணும். நான் யாருங்கிறது தெரிஞ்சாதான் என்னால் என்ன முடியுன்றது என்னால் தெரியும். அப்போ நான் யார், கிறிஸ்துவுக்குள் நான் என்னவா இருக்கிறேன், அப்போ இந்த தேவன் என்னைய எப்படியெல்லாம் என்னை நடத்தி கொண்டிருக்கிறாருங்கிறது எனக்கு தெரியும் போது தான் நான் இந்த பூமியில மற்ற மனிதர்களை பார்க்கணும் வெற்றி உள்ளவர்களாக, தனித்துவம் உள்ளவர்களாக. அதனால தான் ஆதாம் தனியாய் இருப்பது நல்லதல்ல, ஆனால் அவன் தனித்துவமானவனாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் ஏவாள் வருவதற்கு முன்பாகவே ஒரு மனைவியை, ஒரு பெண்ணை மனைவி ஆக்குவதற்கு முன்பாக, கண்டுபிடிப்பதற்கு முன்பாகவே ஒரு ஆண் தனித்துவமானவனாக இருக்கணும். தேவன் சொன்ன வேலையை செய்யணும், தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்கணும், தேவ சத்தத்தை கேட்கக்கூடிய ஒரு மனுஷனா இருக்கணும். அப்படிப்பட்ட மனிதன் சரியான ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறான். திருமணத்துக்குள்ளேயும் தன்னை தனித்துவமானவனாக வைக்கிறான். இந்த பூமியில வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை, ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு தகுதி அந்த மனுஷனுக்குள்ளாக உண்டாகுது. அநேகருக்கு கல்யாணம்னா என்னன்னே தெரியாமே அந்த கல்யாணத்துக்குள்ள நம்ம போயிடுறோம். அதனாலே பார்த்தீங்கன்னா அதை குறித்து எந்த அறிவும் இல்லை. ஒரு மளிகை கடையில் வேலை பார்க்கணுன்னா கூட அதுக்குன்னு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது. இந்த பூமியில் நீங்கள் எதுக்கு போனாலும், எந்த வேலைக்கு போனாலும் ஒரு தகுதி தேவைப்படுது. ஆனால் 100 வருஷம் ஆனாலும் என் கூட வாழப்போகிற ஒரு துணை, அந்த துணையோடு எப்படி வாழணும் அப்பா அம்மாக்கும் தெரியறதில்ல, தாத்தா பாட்டிக்கும் தெரியறதில்ல, பிள்ளைக்கும் இப்போ தெரியல. டெய்லி வாழ்கிறான், ஆனால் எப்படி வாழன்றது தெரியாமையே வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறான். மனைவின்னா என்ன, அவளுடைய தேவை என்ன என்ன, புருஷன்னா என்ன, அவன் அந்த ஆளுடைய தேவை என்ன என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பூமியில எதுக்கு சேர்ந்து பிள்ளைகளை பெற்றெடுக்கிறோம், அந்த பிள்ளைகளை நான் எப்படி நடத்தணும், எல்லாவற்றுக்கும் உண்டான உங்க சந்தேகங்கள், உங்கள் கேள்விக்கான அத்தனை விடையும் வேதத்துக்குள்ள ஆண்டவர் வச்சிருக்கிறார். அப்ப எவ்வளவு பெரிய ஆற்றல்களை உடைய தேவனாக இருக்கிறார். அப்ப மனிதன் வேற எங்கிருந்து வரல. ஆண்டவர் இந்த பூமியை பார்த்து பேசினார். பூமியை சார்ந்த எல்லாம் முளைத்தது, மரஞ்செடி கொடிகள் உண்டானது, விலங்குகள் உண்டானது. கடலை பார்த்து பேசுகிறார், மீனினங்கள் எல்லாம் உண்டானது. வானத்தில் இருக்கக்கூடிய வாயுக்களை பார்த்து பேசுகிறார், சூரியன் சந்திர நட்சத்திரங்கள் இன்னைக்கு உண்டாயிருக்குது. அது அது அங்கங்கே இருக்குது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகானாலும் அது அது அங்கே தான் இருக்கணும். அப்படித்தான் உண்டாக்கி இருக்கிறார். அதனுடைய தன்மை அதுக்கு இருக்குது. அப்போ உங்களை என்னை உண்டாக்கும் பொழுது ஆண்டவர் எதை பார்த்து பேசினார்? எங்கிருந்து நீங்கள் வந்தீர்கள்? அதுக்கு தான் வேதம் சொல்லுது. வேதத்தில் ஆதியாகமம் 1:26 பார்த்தீங்கன்னா, நம்முடைய சாயலின்படி நம்முடைய ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நான் தேவனுக்குள்ளிருந்து நான் வந்திருக்கிறேன். இன்னைக்கு உலக மனிதர்கள் இதுக்கு போட்டியாக சில வார்த்தைகள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் கடவுளுடைய பிறவி அப்படின்னு நிறைய பேர் இதை பேசிட்டு அதுக்கப்புறம் காணாமல் போயிட்டாங்க. இப்போ இதே விஷயத்தில் இப்படி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா, இது கள்ள உபதேசமாக சிலருக்கு தெரிய வரும். கள்ள உபதேசம் இல்லை, வேதத்தில் சொல்லப்பட்டது எதுவோ அதை நம்ம விசுவாசிக்கிறோம். நான் தேவனிலிருந்து வந்திருக்கிறேன், ஏன்னா அவர் தான் என்னை அவருக்குள்ளிருந்து கொண்டு வந்திருக்கிறார். அப்பாவை போல பிள்ளைன்னு இன்னைக்கு உலகம் சொல்லுது இல்லையா? அப்பா இல்லை அந்த பிள்ளை, அப்பாவை போல பிள்ளை, அவ்வளோதான். நீங்கள் கடவுளிடத்திலிருந்து வந்ததுனால உங்களுக்குன்னு ஒரு தொடக்கம்னு ஒன்று இருக்குல்ல. உங்கள் அப்பா, அப்பாவை பெற்ற அப்பா, அப்பாவை பெற்ற அப்பா, அப்படியே போனால் யாரோ ஒரு முதல் மனுஷன் ஒருத்தர் இருக்கிறான் இல்லையா? அந்த முதல் மனிதன் தான் ஆதாம். இது எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் சொல்லுவாங்க, ஆதாம் தான் முதல் மனிதன். அந்த ஆதாம் எங்கிருந்து வந்தார்?
அந்த படைப்பை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா அவருக்குள்ள என்ன இருந்ததோ அதுதான் அடுத்த ஜென்ரேஷன்ல இருந்தது, அந்த ஜென்ரேஷனுக்குள்ள இருந்தது அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன். அப்படித்தான் இன்னைக்கு நாம வந்திருக்கிறோம். மனிதனை தேடி தேடி பார்த்துட்டு கண்டுபிடிக்க முடியல, உடனே எழுதிட்டான் மனிதன் குரங்கிலிருந்து வந்துட்டான். ஏன்னா குரங்கை பார்த்தா மனுஷனை பார்த்தாலும் ஒன்று போல தெரியுது. அப்போ ஒருவேளை இதுல இருந்தா வந்திருப்பான். தோராயமாக சொல்றதை இன்னைக்கு அவங்க எஜுகேஷனாகவே மாற்றிட்டாங்க, மனுஷன் குரங்கிலிருந்து வந்தான். ஆனால் வேதம் சொல்லுகிறது மனிதன் தேவனுக்குள்ள இருந்து வந்திருக்கிறான். நான் தேவனுடைய ஆழ் மனதிற்குள்ளாக அவருக்குள்ள இருந்து என்னை அற்புத விதமாய் தேவன் என்னை நேசிச்சு, என்னை விசுவாசித்து, என்னை ரசிச்சு ஆண்டவர் என்னைய உண்டாக்கி இருக்கிறார். அப்போ ஒவ்வொரு மனித பிறப்பும் இந்த பூமியில சந்தோஷப்படும்படியாக வாழும்படி தான் ஆண்டவர் உண்டாக்கி இருக்கிறார். அப்ப நான் தேவனுக்குள்ள இருந்து வந்திருக்கிறதுனால இப்ப எனக்கு என் படைப்பே ஒன்று சொல்லும், நான் கௌரவமானவன், நான் மதிப்புக்குரியவனா இருக்கிறேன். இன்னைக்கு ஒருவேளை என்னை சுத்தி எல்லாமே மரியாதை குறைச்சலா இருக்கலாம், ஆனால் நான் கடவுளுக்குள்ள இருந்து நான் பிறந்திருக்கிறதுனால என் பிறப்பு எனக்கு உன்னை சொல்லி காட்டுது, இந்த பூமியில நீ ரொம்ப ரொம்ப விசேஷமானவன், நீ ரொம்ப ரொம்ப முக்கியமானவன். உன் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பாவங்கள், எவ்வளவு குற்றங்கள் உன் வாழ்க்கையை சுற்றி இருந்தாலும் பிறப்பை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க, உங்க அடையாளத்தை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அந்த பாவத்திலிருந்தும் அந்த சாபத்திலிருந்து அந்த இயலாமையிலிருந்து விடுதலை ஆகணுங்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமானதாய் மாற ஆரம்பிக்கும். அப்ப இந்த செய்தியை கேட்கறதுக்கு தான் தேவன் சபையை வச்சிருக்க, அதுக்கு தான் பிரசங்கம், அதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவர். அப்ப நான் தேவனிலிருந்து உண்டானவன். இந்த உடம்பு எனக்கு அப்பா அம்மா மூலமா ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த உடம்பு சரீரம் பூமியின் மண்ணினாலே உண்டாக்கப்பட்டது. ஆனா நான் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டேன். வெறும் என் உடம்பை வச்சு நான் வாழ்ந்துடலாம் அப்படின்னா இன்னைக்கு கல்லற தோட்டத்தில் இருக்கிற எல்லா உடம்பும் வாழ்ந்துருக்கணுமே. நல்லா இருக்கிற ஆளு திடீர்னு கேட்டீங்கன்னா ஆள் மரிச்சு போயிட்டாரு, ஆள் இறந்துட்டாருன்றாங்க. அடுத்து அவங்க வாயில வர்றது பாடியை எப்போ எடுப்பாங்க, பாடியை தனிச்சு பேசுறோம்ல. அப்ப எது அது பாடி ஆச்சு? அதுக்கு முன்னால வரைக்கும் அது ஒரு மரியாதைக்குரிய ஒரு பேரோடு கூட அது அழைக்கப்பட்டது. அந்த மரியாதைக்குரிய இப்ப பேர் அந்த பாடிக்கு சொல்லப்படலை. அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பாடி எப்ப எடுப்பாங்கன்றாங்க. இன்னாரது பூத உடல் வந்து கொண்டிருக்கிறதுன்றாங்க. பூத உடல் வருதுன்னா அப்ப மீதி என்னது? அந்த உடம்பை இயக்குனது எது? இன்னைக்கு நீங்க எதை வச்சு இயக்கிக்கிட்டு இருக்கீங்க? அதுக்கு தான் சபை, அதுக்குத்தான் தேவையான ஆகாரத்தை கொடுக்கக்கூடியது தான் தேவனுடைய சபை. அந்த பிரசங்கங்கள், தேவனுடைய வார்த்தையை கேட்கும் போது உங்களுக்குள்ள ஒரு விதமான சந்தோஷம், ஏதோ ஒரு நிம்மதி, ஏதோ எல்லாம் என்னமோ நல்லா இருக்குதுங்க. சர்ச்சுக்கு போனோம்னா எனக்கு அப்படி ஒன்று, அதை கேட்கும் பொழுது எனக்கு நல்லா இருக்கு சொல்றோம் இல்லையா? ஏன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம பழக்கப்படலை. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, கடவுளுடைய வார்த்தையை நீங்க கேட்கும் போது உங்களையே உங்களுக்கு தேவன் அறிமுகப்படுத்துகிறது தான் தேவனுடைய வார்த்தை. அது வரும்பொழுது உங்களுக்குள்ள என்ன புரியாத ஒரு விசுவாசம், ஆமா நான் மரியாதைக்குரியவன், நான் இந்த பூமியில கௌரவமாய் நான் வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறேன், அதுக்கு தான் என் தெய்வம் எனக்கு உதவி செய்கிறார், அப்படித்தான் என்னை உண்டாக்கி இருக்கிறார். குறைச்சல் எனக்குரியது இல்லை, குறைச்சல்ல இருந்தாலும் அது உதறிக்கிட்டே இருக்கும் பாருங்க, இது எனக்குரியது இல்லை, இந்த இடத்தை விட்டு சீக்கிரம் காலி பண்ணணும், தேவன் எனக்குன்னு வச்சிருக்கிற இந்த மேலான ஸ்தலத்துக்குள்ள நான் போகாத வரைக்கும் எனக்கு நிம்மதியே இருக்காது.
அப்ப தேவன் ஆற்றல்களின் தேவனாயிருக்கிறார். அந்த தேவனைப் போல தான் நான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறேன். அப்ப என்ன அர்த்தம்னா, அப்ப நீ கடவுளா அப்படின்னா, நான் கடவுள் இல்லை, கடவுளால் உண்டாக்கப்பட்டவன். இந்த பூமியில் இருக்கிற எல்லாமே கடவுளால் உண்டாக்கப்பட்டது. அது அது எங்கெங்கே இருந்து வரணுமோ அங்கெங்கே இருந்து வந்தது. அதனுடைய தன்மையோடு கூடவே அது வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது நீங்களும் நானும் இந்த பூமியில் இருக்கிற இன்னைக்கு நம்ம மோசமான பாவின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மனிதன் கூட தேவனிலிருந்து வந்திருக்கிறான். அப்புறம் ஏன் அவங்க அவ்வளோ மோசமா இருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையில ஏன் அதெல்லாம் சரி செய்ய முடியல அப்படின்னா, இந்த செய்தி தெரியாதனால. நான் விசேஷமானவன், தெய்வத்தினுடைய ஒரு ஆற்றல் எனக்குள்ள இருக்கு, கடவுள் எனக்குள்ள இருந்து தேவன் என்னை வழி நடத்துகிறார். இன்னைக்கு நீங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னா, இந்த சத்தத்தை நீங்க கேட்குறீங்க அப்படின்னா, நிச்சயமாக தேவனே உங்களை அதை கேட்க வைக்கிறார். இது தேவனுடைய செயலாகவே இருக்குது. இப்படித்தான் தேவன் அன்றாடம் நம்மளை வழி நடத்துறார். சொல்றது வேணா யாரோ ஒருத்தர் மூலமா அந்த செய்தி உங்களுக்கு வந்திருக்கலாம், யாரோ ஒருத்தர் உங்களுக்கு அனுப்பியிருக்கலாம், அல்லது யாரோ ஒருத்தர் மூலமா நீங்க இந்த இடத்துல வந்து இந்த சத்தத்தை கேட்கலாம். அந்த யாரோ ஒருவரை இயக்கினது பின்னால இருக்கிற தேவனா இருக்கிற. இப்படித்தான் தேவன் உங்களிடத்துல தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். நம்ம எல்லாமே சரீரப்பிரகாரமா இருக்கிறத மட்டும்தான் நம்ம நம்பி பழகிட்டோம். அந்த சரீரத்துக்குள்ளாக இருக்கிற நான், அந்த ஆவி மனிதன் தான் நிஜமானவன். அந்த ஆவி மனிதன் தேவனுடைய சாயலின்படி ரூபத்தின்படி உண்டாக்கப்பட்டவன். அவனை சிருஷ்டித்து உண்டாக்கப்பட்ட கைகளால் செய்யப்பட்ட மண்ணினால் எடுத்து செய்த அந்த சரீரத்துல தேவன் வைத்து ஊதினார். மனிதன் ஜீவ ஆத்மாவாக உயிரடைந்திருக்கிறான். ஆகையினால தான் இன்னைக்கு உங்க சரீரத்துக்கு தேவை தலைக்கு தேய்க்கிற எண்ணெயிலிருந்து நீங்க போடுற எல்லா ட்ரெஸ்ஸுல இருந்து சாப்பிட்றது, எடுக்கிற மெடிசின் எல்லாமே இந்த மண்ணை சார்ந்ததாகவே இருக்கும். ஆனால் உங்கள் ஆவி மனிதனுக்கு தேவனுடைய வார்த்தை, அவன் தான் நிஜமானவன். அவன் இல்லை அப்படின்னா இது வெறும் உடம்பு பிணமாக மாறிடுது. அப்ப அந்த உள்ளான மனிதனுக்கு தேவையான காரியங்களை நான் சந்திக்கலை அப்படின்னா வெறுமனை என் சரீரத்துக்கு தேவையான காரியங்கள், நல்ல வீடு, நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல சாப்பாடு, எல்லாமே வசதி, எல்லாமே இந்த சரீரத்துக்கு அடுத்தது. ஆனா உள்ள ஒரு மனிதன் இருக்கான், அவன் தான் தேவையோடு கூடவே இருக்கிறான். தன்னை உண்டாக்கின தெய்வத்தோடு கூட ஒரு உறவு கொள்ள, பேச, அந்த சத்தத்தை கேட்க துடிக்கிறான் பாருங்க. அநேக நேரங்கள் அது என்ன நமக்கு தேவைன்னே தெரியறதில்ல. எப்போ பார்த்தாலும் மனசு கஷ்டமா இருக்குதா, ஒரு தேட்டருக்கு போயிடுவோம். மனசு கஷ்டமா இருக்குது, ஒரு பார்ட்டிக்கு போயிடுவோம். மனசுக்கு என்னமோ தெரியல, ஒரு மாதிரி போர் அடிக்குது, போர் அடிக்குன்னு சொல்றாங்க இல்லையா? அது போர் அடிக்கிறது இல்லை, தன்னை உண்டாக்கின தெய்வத்தை உள்ள இருக்கிற ஆவி தேடுது. அதனாலதான் சாக வேண்டிய வயசு வந்தா கூட அநேகர் சாக மாட்டேங்கிறாங்க. எப்படி? ஏன்னா நான் வந்த வேலை இன்னும் முடியல. அப்ப முடியாதனால உள்ளுக்குள்ளேயே அவங்களுக்கு போக மனசு வராது. ஆனா இயேசு எல்லாத்தையும் சுத்தி சுத்தி பார்த்தாரு. பார்த்துட்டு ஓகே, எல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் முடிந்தது என்று சொல்லி தன் ஆவியை அப்படி போகணும்.
மரணம்ன்றது அப்படி இருக்கணும். ஏதோ வியாதி வந்து ஏதோ கஷ்டப்பட்டு உடம்பெல்லாம் மெலிஞ்சு போய் போக விருப்பமே இல்லாத அந்த ஆவி எத்தனையோ தடவை போய் பால் ஊற்றிட்டு வந்துட்டோம், ஆனால் போகல. ஏன் போக மாட்டேங்குது? உள்ளுக்குள்ள இருக்கிற ஆவி தேடுது. நான் ஒரு காரியத்துக்காக அனுப்பப்பட்டேன், பல வருடங்களை நான் வீணாக்கி இருக்கிறேன், என்னை உண்டாக்கின தெய்வத்தோடு கூட ஒரு உறவு இல்லை, போய் நான் என்ன செய்யறது? ஆனால் அதுதான் அதுன்றது அவங்களுக்கு தெரியவும் மாட்டேங்குது. ஆனால் நல்ல காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். நீங்கள் இந்த பூமியில தேவனுக்காக வாழும்படி நீங்கள் உண்டாக்கப்பட்டிருக்க. ஒவ்வொரு நாளும் தெய்வ சித்தத்தை நிறைவேற்றுவதற்காகவே ஆண்டவர் உங்களை உண்டாக்கி இருக்கிறார். அப்ப நான் தேவனைப் போலவே செயல்படுகிற நபராக நான் இருக்கிறேன். முதல்ல அதை விசுவாசிக்க பழகணும். அப்ப தேவன் விசுவாசத்தின் தேவனாக இருக்கிறார். தன்னுடைய சொந்த வார்த்தையவே அவர் முதல்ல நம்புறார். அதனாலதான் தன்னுடைய வார்த்தையின்படியே அவர் வேலை செய்கிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை இயேசுவாய் இருந்தது. அப்ப எழுதப்பட்ட அந்த வேதத்துல சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகளை தேவன் நம்புகிறவராய் இருக்கிறார். ஆகையினாலதான் அந்த வார்த்தையை அவர் நம்புறதுனால அவருக்குள்ள விசுவாசம் வருது. அதனாலதான் தேவன் விசுவாசத்தின் தேவன் சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்ப அந்த விசுவாசத்தின் தேவன் என்னை தமது சாயலின்படி ரூபத்தின்படி உண்டாக்கி இருக்கிறார் அப்படின்னா, நானும் அந்த விசுவாசத்தின்படி வாழும்படி தான் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். எனக்குள்ளாக மறுபடி பிறந்திருக்கக்கூடிய அந்த ஆவிக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி சுற்றி பார்க்குறோம், எத்தனையோ செய்திகள் கேள்விப்படுறோம். மற்ற மனிதர்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னத்தையோ பணத்தை கொடுத்து என்னத்தையோ பண்ணி ஏதோ ஒரு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருதுங்க, அவங்க அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க கிடச்சிச்சு. நம்மளும் அதே போல் நம்ம நடிக்க பழகுறோம். எப்படி நம்மளும் பணத்தை கொடுத்து பார்த்தா நம்ம பணம் காணாமல் போயிடுது. அப்போ அவங்களுக்கு சரியாச்சு, எனக்கு ஏன் நடக்கலை? நான் வேற, நான் விசுவாசத்தினாலே பிழைக்கும்படி தான் ஆண்டவர் என்னை தெரிந்து எடுத்திருக்கிறார். அப்ப அந்த விசுவாசம் எங்கிருந்து வரும்? தேவனுடைய வார்த்தையை அனுதினமும் நான் வாசிக்க வாசிக்க, இந்த சத்தத்தை நான் கேட்க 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 எனக்குள்ள தேவனைப் போலவே நானும் செயல்படக்கூடிய அளவில் ஆண்டவர் எனக்கு அந்த ஆற்றலை எனக்குள்ளாக வைத்திருக்கிறார். ஆகையினாலதான் ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை அவர் முதல்ல அவர் நம்புறார். ஆதியாகமம் 1:3 பார்த்தீங்கன்னா, பூமியானது ஒழுங்கின்மை வெறுமை இருளாக இருக்குது. அதுக்கு மத்தியில் இருந்து தனக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை தேவன் வெளிப்படுத்துகிறார். எப்படி அந்த இருளை அவருக்குள்ள இருந்த ஒரு பிரச்சனையை அவர் எப்படி சரி பண்ணார் அது தெரிஞ்சிச்சுன்னா, நானும் அவருக்குள்ள இருந்து பிறந்திருக்கிறேன், என் வாழ்க்கையில இருக்கிற இருள், என் வாழ்க்கையில இருக்கிற ஒழுங்கின்மை, என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா வெறுமையும் என்னால் மாற்ற முடியும். இப்படித்தான் நானும் செயல்படணும். வாசிங்க ஆதியாகமம் 1:3. தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. அவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார், சொல்லும் போது அந்த இடத்துல வெளிச்சம் உண்டாயிருது. ஓகே, இப்ப கடவுள் சொல்லிட்டார், கடவுளுக்கு அது நடந்துருச்சு. ஏன்னா அவர் கடவுள், அதனால அவர் சொல்லிட்டார், அதனால நடந்தது. மார்க் 11 மார்க் 11:22. இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். இப்ப சொல்றாரு, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள் போட்டிருக்கிறதுனால, எதனா நானும் கடவுளை நம்புறேன், எல்லாரும் கடவுளை நம்புறோம். ஆனால் இங்கே அடுத்து அவர் சொல்ல போற காரியத்தை பார்க்கும்போது இது கடவுளை நம்புகிறவர்களாக நடக்கிற காரியம் அல்ல. ஏன்னா 23 போட்டிருக்கு, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போய் என்று சொல்லி தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும். ஆதியாகமம் 1:3 என்ன பார்த்தோம்? வெளிச்சம் உண்டா கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. இப்ப உங்களை என்னைய பார்த்து சொல்ற, நீ மலையை பார்த்து ஒன்னு சொல்லு, நீ சொன்னபடியே. இப்ப இதையும் அதையும் அப்படியே கம்பேர் பண்ணி பாருங்க. அவர் சொன்னா ஆச்சு, ஏன்னா அவர் கடவுள். ஆனா இப்ப என்னைய பார்த்து சொல்றாரு, உன் வாழ்க்கையில மலை மாதிரி இருக்கிற ஒரு பிரச்சனை, இதுவரை யாராலையும் சரி செய்ய முடியாத ஒரு போராட்டம், ஒரு வேதனை, ஒரு வலி, ஒரு வியாதி, ஒரு கடன், மலை மாதிரி உயர்ந்து நிற்கிறத பார்த்து நீ பேசு, அது அப்படியே என்னை உண்டாக்கினவர் என்னை பார்த்து சொல்றாரு. என்ன தைரியத்தில் அதை சொல்ல முடியும்? நான் கடவுளுப்பா, நான் சொன்னேன் அதனால நடந்துருச்சு, நீ சாதாரண மனுஷன் அப்படில சொல்லியிருக்கணும். நீ என்னை போல உண்டாக்கப்பட்டிருக்கிற, நீயும் சொல்லு. உன் வாழ்க்கைக்கு தேவையான, உன் வாழ்க்கைக்கு விரும்பாத காரியங்கள் ரெண்டையுமே நீ பார்த்து பேசணும். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிற. தேவையில்லாத காரியங்களுக்கு மரணத்தை பேசணும், தேவையான காரியங்களுக்கு அதுல ஜீவனை பேச பழகணும். அப்ப என்னைய ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறவரார், எனக்கு டீச் பண்றாரு. ஏன்னா இந்த வசனத்துக்கு முன்னால பார்த்தீங்கன்னா அத்திமரத்தை பார்த்தவர் பேசியிருப்பார். அது அத்திப்பழ காலமாக இராதபடியினால் அதிலே கனி ஒன்றையும் அவர் பார்க்கல. இயேசுவுக்கு பசியாக இருந்தார். அத்திமரத்தை தேடி தேடி பார்க்கிறார், ஒண்ணுமே இல்லை. உடனே அவர் என்ன பண்ணிட்டார்னா, இனி ஒருவனும் ஒரு காலம் உன்னிடத்திலே கனியை புசியாதிருக்க கடவன் சொல்லிட்டார். சொல்லிட்டு 24 மணி நேரம் ஆகுது. அடுத்த நாள் அந்த வழியாக தனது சீசர்களை கூட்டிட்டு போகும் பொழுது சீசர்கள் நினைவு கூர்ந்து, ரபி இதோ நீர் சபித்த அத்திமரம் வேரோடு பட்டு போயிற்று அப்படின்னு சொல்றாங்க. ஆண்டவர் அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறார். விஷயம் அவருக்கு நல்லா தெரியும், இது சீசன் இல்லை, சீசன் இல்லாத நேரத்தில் அதுல கனி இருக்காது, ஏன்னா அதை படைத்தவரே அவர் தான். ஆனா இங்க ஏன் பர்பஸா ஒரு காரியத்தை இங்க செஞ்சு காட்டுறாரு அத்திமரத்தை வச்சு? இன்னைக்கு அநேக ஜனங்கள் அந்த பட்டு போன அத்திமரத்துக்காக கவலைப்படுறது. ஐயோ அத்திப்பழ காலமா இல்லை, அப்ப போய் ஆண்டவர் இதை போய் சபிச்சுட்டு வந்துட்டார். விஷயம் அத்திமரத்துக்காக இல்ல, அவர் உங்களுக்காக கவலைப்படுறார். ஏன்னா உனக்குள்ள இருக்கக்கூடிய என்னுடைய ஆற்றலை எப்படி வெளியில கொண்டு வரணும்னு தெரியாமே வாழ்ற.
உனக்கு நான் ஒரு காரியத்தை சொல்லி காட்டுறேன்னு சொல்லி தான் இங்கே அத்திமர கதையை காரியத்தை இங்கே செஞ்சு காட்டுறாரு. அப்ப சீசர்கள் நினைவு சொன்ன உடனே உடனே இயேசு இதுக்கு தான் காத்திருந்தவர் போல அப்படி அடுத்து ஆரம்பிக்கிறார் பாருங்க. தேவனிடத்தில் விசுவாசம் உடையவர்களாய் இருங்கள், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து. பெரிய காரியத்தை பேசுற, நான் அத்திமரத்தை பார்த்து பேசுனேன் இல்லையா, இந்த நீ கண்டுபிடிச்சிருக்கல்ல, ஆச்சரியப்படுறல்ல, பேசிட்டு போனாலும் 24 மணி நேரத்தில் வேலை நடந்திருக்குதே. ஆனா நீ தேவனிடத்தில் விசுவாசம் உடையவனா இருந்தா நான் விசுவாச போய் உன்னால விசுவாசிக்க முடியும். அப்ப மனித ரகமான விசுவாசம் எப்பயுமே கண்ணுக்கு பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது நம்பும். அந்த ரகத்தை வச்சு தேவனுடைய காரியங்களை உங்களுக்குள்ள கொண்டு வரவே முடியாது. தேவன் கொடுக்கிற சுகம், தேவன் கொடுக்கிற உயர்வு, தேவன் கொடுக்கிற விடுதலையை உங்களுடைய மனித ரகமான பேதுருவை போல இருக்கக்கூடிய அந்த விசுவாசத்தை வச்சு உங்களுக்குள்ள எந்த விஷயத்தையும் உங்களால சிருஷ்டிக்க முடியாது. ஏன் தோமா சொல்லார் இல்லையா, அவருடைய கரங்கள்ல என் விரலை போட்டு அந்த ஆணி அடிச்ச அந்த தொலைக்குள்ள என்னுடைய விரலை போட்டால் ஒழிய நான் அவரை நம்ப மாட்டேன். அப்ப இயேசு வந்து நிற்கிற, தோமா தான் வந்துட்டேன், போட்டு பாருப்பா அப்படின்னு. ஆண்டவரே உம்மை நான் விசுவாசிக்கிறேன். இப்படி நீ என்னை பார்த்ததுனால இப்ப நீ விசுவாசிச்ச இல்லையா, என்னை காணாதிருந்தும் என்னை விசுவாசிப்பார்கள், அவர்கள் பாக்கியவான்கள். அந்த கூட்டத்தை ஆண்டவர் நம்மளை பார்த்தான் சொன்னார். காணாதிருந்து நாம் இப்பொழுது விசுவாசிக்கிறோம், தேவனுடைய வார்த்தையை நாம் நம்புறோம். உலகத்துக்கே மாடலாக ஆண்டவர் என்னைய பார்க்கிறார், உங்களை பார்க்கிறார். தேவனுடைய வார்த்தையை நம்புறதுக்கு காணாதிருந்து விசுவாசிக்கிற நான் பாக்கியவான். எப்படி தேவன் சொல்லி இருக்கிறார், சொன்னபடி எனக்கு நடக்க போகுது. அப்ப இந்த விசுவாசத்தை உடையவன் தான் மலைகளை பெயர்க்கிறவனா இருப்பான். ஏன்னா என் விசுவாசம் எப்பயுமே பேசின உடனே அது நம்புது. நான் சொல்லியிருக்கிறேன், அது கட்டாயம் நான் சொன்னபடி தான் அது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற வேலையை பார்க்க போறது. உட்காந்துக்கிட்டு இப்படி மரத்துக்கு பக்கத்துலேயே அந்த மரத்துக்கு அடியிலேயே உட்காந்துட்டு இது பட்டுருச்சா படுமா, அல்லது வேற ஏதாவது நடக்குமா, வேற ஏதாவது செய்யணுமா, ஜெபம் பண்ணிடுறோம். ஜெபம் பண்ணிட்டு வேற வேலையும் செய்ய போயிடுறோம். அதை நிறைவேற்றுறதுக்கு நம்மளாவும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறோம். விசுவாசமுள்ள ஜெபந்தான் பிணியாளிகளை குணமாக்கும். அது என்ன பிணியாக இருந்தாலும், ஆவி ஆத்துமா சரீரத்தில் இருக்கிற எல்லா நோய்களையும் குணமாக்குறது விசுவாசமுள்ள ஜெபம். அப்போ விசுவாசம் அப்படிங்கிறது தேவரகமான விசுவாசம் வேற, மனிதரகமான விசுவாசம் வேற. இப்போ நீங்கள் எல்லாரும் இந்த பத்திரமா சேர்ல உட்காந்துருக்கிறீங்க இல்லையா, என்ன நம்பிக்கையில் வந்து உட்காந்தீங்க? ஒருவேளை அந்த கிராக்கரா ஏதாவது வந்து எல்லாரும் பெரட்டி பெரட்டி பார்த்துட்டா நல்லா இருக்குதா, எதுவும் கிராக் இருக்குதான்னு பார்த்துட்டா உட்காந்தீங்க. இப்போ நம்ம உட்காந்துருக்கிறது மாடியில் உட்காந்துருக்குறோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறோம். அப்படி இது ஸ்ட்ராங்காக இருக்குன்னு உங்களுக்கு என்ன நம்பிக்கை? இல்லை மனுஷன் கட்டினா எல்லாமே பொதுவான ஒரு விசுவாசத்தில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அன்றாடம் நம்ம நடந்து போகிறோம், வலது கால் எடுத்து வச்சுட்டா இடது கால் தானாக வந்துடும், என்ன நம்பிக்கை?
வந்துடும். அந்த நம்பிக்கையில தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். மனித விசுவாசத்தில் அன்றாடம் நடக்கிறோம். மூச்சை பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் எல்லாருக்கும் தேவைன்றோம். ஆக்சிஜன் எல்லாம் குறைவாக இருக்குது. மூச்சை நான் அப்படியே இழுத்துட்டேன், அல்லது நான் இழுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா பக்கத்தில் உள்ள ஆள் நிறைய ஆக்சிஜன் இழுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அதிகமாக இழுத்துக்கிட்டே இருந்தேன்னு என்ன ஆயிரும்? போய் சேர வேண்டிதான். அதெல்லாம் நம்ம நம்புகிறோம். இதெல்லாம் மனித ரகமான ஒரு விசுவாசத்தில். ஏன்னா அன்றாடம் நம்ம பிறந்ததுலேருந்து இப்படித்தானே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு நாளும் ஆக்சிஜன் குறைவுன்றது வந்து திக்கு முக்காடவே இல்லை. இதை வச்சுட்டு நீங்கள் கடவுளுடைய காரியங்களுக்குள்ள வரவே கூடாது. இது மனிதனுக்கு தேவையான பொதுவான அந்த விசுவாசத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தேவன் சொன்ன காரியங்களை நான் செய்யணும் அப்படின்னா தேவரகமான விசுவாசம் எனக்கு தேவைப்படுகிறது. அப்ப மனிதன் விழுந்து போனதுக்கு அப்புறம், ஆதாம் பாவத்திற்கு அப்புறம் விழுந்து போனதுனால நீண்ட காலமாக தேவனை போல இருக்கிறதுனா எப்படிங்கிறத மறந்து போயிருக்கிறான். ஆகையினாலதான் இயேசு இந்த பூமிக்கு வந்து மனிதனை மனிதனுக்கு அறிமுகப்படுத்துகிறார். அற்ப விசுவாசிகளை ஏன் பயப்பட்டீர்கள் அப்படின்றார். காற்றும் கடலையும் பார்த்து நீ எழுந்து அதட்டி இருக்க வேண்டாமா? ஒரு பேய் பிடிச்சிருக்கிற ஒரு பையனை கொண்டு வந்தா சரி செய்ய முடியல. அந்த இடத்துலயும் அவர் கோபப்பட்டுச்சு, எவ்வளவு காலம் நான் உங்களோடு கூட இருக்க போகிறேன், ஏன் உங்களால் கூடாமல் போயிற்று அப்படின்னா, உனக்குள்ள அந்த ஆற்றலை வச்சு அனுப்பியிருக்கிறேனே, ஏன் அதை நீ பயன்படுத்த மாட்டேங்கிற, ஏன் உன்னை நீ அப்படி நம்ப மாட்டேங்கிற? எவ்வளவு பெரிய தடை தெரியுமா? அவர் ஒன்று ஒன்றையும் செய்ய செய்ய அவன் பார்த்து பார்த்து பிரமிச்சு அடைச்சுக்கிட்டே இருக்கிறான். 5 அப்பம் 2 மீன் 5000 பேர் கொடுக்கறதுக்கு முன்னாடி அதனுடைய முதல் வாய்ப்பை யார் கொடுத்தார் தெரியுமா? சீசர்கள் கொடுத்த. நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் முழிக்கிறாங்க. அப்ப இவர் என்ன ஏதோ ஒன்று செய்ய வர்றாரு. எதுக்கு? நான் உன்னை உண்டாக்கியிருக்கேன், நீ ஏன் சாயின்படி இருக்கிற, நான் செய்யற காரியத்தை உன்னால செய்ய முடியும். முதல்ல அந்த வாய்ப்பை கொடுத்து பார்த்தா இவனுக்கு என்ன செய்யன்னு தெரியல. இத்தனை பேருக்கு நாங்கள் எங்கே போய் நாங்கள் வாங்குறது? அவனுக்குள்ளாக தேவன் வைத்து அனுப்பின அந்த ஆற்றலை அவர் நம்புகிறார். அதனால தான் அந்த இடத்துல ஒரு காரியத்தை செஞ்சு கட்டுறாரு. இருக்கிற குறைவு, அந்த குறைவை பார்த்து நீ பேசு. அந்த விசுவாசி ஸ்தோத்திரம் பண்ணி அப்பத்தை பிட்டு கொடுத்தால் 5000 பேர் சாப்பிட்டார்கள். அப்ப குறைவை நிறைவாய் மாற பண்ணுவதற்கு என்ன செய்யணுங்கிறத தேவனே நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஏன்னா உங்களுக்குள்ளாக இருக்கிற ஆற்றலை நான் அன்றாடம் பயன்படுத்தணும்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தேவன் ஆற்றல்களின் தேவனாய் இருக்கிறார். அப்ப ஒவ்வொரு விசுவாசியும் தேவனுடைய விசுவாசத்தை பெற்று இந்த பூமியில வெற்றியோடு கூட வாழ முடியும். அப்ப பேதுருவுக்கு இருக்கக்கூடிய அந்த கண்களால் பார்த்ததுனால வந்த விசுவாசம் போல தான் இன்னைக்கு எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. ஆனால் தேவனுடைய விசுவாசம் அவரின் ஆற்றல் அவருடைய வல்லமையை சுமந்ததாக இருக்கிறது. அதனால தான் அந்த விசுவாசம் எங்கே கிடைக்கும் அப்படின்னா, ஏதோ ஜபத்தில் கிடைக்கிறது இல்லை, யாரோ என் தலையில வைக்கிறது கையை வைக்கிறதுனால கிடைக்கிறது இல்லை. அன்றாடம் தேவனுடைய வார்த்தையை நான் தியானிக்க தியானிக்க, முதல்ல பைபிள் இல்லை அப்படின்னா காசு கொடுத்து முதல்ல ஒரு பைபிளை வாங்கி உட்கார்ந்து திறந்து அதுக்கு அதோடு கூட பேசுங்க. உங்களோடு கூட அது அதிகமான நேரத்தை உங்களோடு கூட அது பேசும். அப்போ ஒவ்வொரு மனிதனும் தேவனுடைய விசுவாசத்தில் செயல்பட முடியும். அப்போ சாதாரண ஒரு மனிதனாக விசுவாசத்தில் இருந்து தேவரகமான அந்த ஒரு விசுவாசத்திற்குள்ளாக ஒரு மனிதன் வரும்பொழுது உங்கள் ஆற்றல் அந்த இடத்துல வெளிப்பட ஆரம்பிக்கும். விசுவாசத்தினால மாத்திரம்தான் உங்களுக்குள்ளாக தேவன் வைத்து அனுப்பின தேவனைப் போல குறைவில்லாத அந்த ஆற்றல் உங்களுக்குள்ள இருந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்போ தேவனுடைய வார்த்தைக்குள்ள நீங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிற எல்லாவற்றையும் நீங்கள் ஆளுகை செய்கிறவர்களாக மாறுறீங்க. தேவ வார்த்தையை நீங்கள் பேச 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 அதனுடைய விளைவு உங்கள் வாழ்க்கையை சுற்றில் நடக்கிறத நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். அப்போ தோத்துக்கிட்டே இருக்கிறேங்க, என் வாழ்க்கை முழுசும் தோல்வியாக இருக்குது, எப்படி நான் என் வாழ்க்கையில் நான் ஜெயத்தை எடுக்கிறது? அப்போ முதல்ல நீங்கள் யாருங்கிறத கண்டுபிடிக்கிறது. அப்பா அம்மா, ஜாதி, என்னுடைய படிப்பு, என்னுடைய அழகு, என் ஹைட்டு, எனக்குள்ளே இருக்கிற கலர் எதுவுமே என்னுடைய அடையாளம் அல்ல. அது வெறும் சரீரப்பிரகாரமான அடையாளம். அந்த சரீரத்திற்கு உள்ளாக தேவன் வைத்து அனுப்பின அந்த மனிதன் தான் நீங்க. அப்போ மனிதனாய் பிறந்த எவனுக்குமே மரணன்றது இல்லை. அந்த ஆவி மனிதனுக்கு மரணன்றது இல்லை. சரீரம் தான் மரித்து போனதுக்கு அப்புறம் அது பிரிக்கப்படுகிறதுனால சரீரம் இப்போ இயங்க முடியாது, கொண்டு போய் நம்ம கல்லறையில் வச்சிடறோம். அப்போ அதை இதுவரைக்கும் செயல்படுத்தினது என்னது? உள்ள இருந்தது அந்த ஆவி மனிதன் இப்போ எங்கே இருக்கிறான்? மரித்தால் எல்லோரும் என்னை உண்டாக்கின தேவனிடத்துல போகிறோம். எப்படி ஒரு மரம் செடி கொடி எல்லாம் பட்டு போனால் எங்கே போகுது? விலங்குகள்லாம் மரித்து போனால் குழியை தோண்டி உள்ளே போச்சிடறோம், மக்கி போயிருது. மீன் மரித்தா எங்கே போகுது? கடல்லையே மரித்து போகுது. இன்னும் சில மீன்கள் வெளியில் வந்துடுது. இப்போ நம்மளே அதை கொன்று சாப்பிட்டு நமக்குள்ளே போயிடுறோம், அதுவும் மண்ணுக்குள்ளே போயிடுது. எங்கேருந்து நீ வந்தியோ மரித்தின நீ அங்கே தான் போகணும். அப்போ உங்கள் ஆவி மனிதன் தேவனிடத்துலேருந்து வந்திருக்கிறதுனால நீங்கள் மரித்தால் எங்கே போவீங்க?